Hi friends, welcome back to Vamsi's lifestyle. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கொய்யாப்பழம் அறுவடை, செண்பகப்பூ, மல்லிப்பூலாம் பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி பாருங்கள், நான் இது கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். இந்த செம்பருத்தி வந்து காஞ்ச நிலமையில போயிடுச்சு. நான் அந்த ஆலோவேரா குச்சி சொருகி விட்டு நான் அதை பொழைக்க வச்சேன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், அதில் ஒரு கொம்பு மட்டும் எப்படி தளைஞ்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு கொம்பு இறந்துருச்சு. இந்த ஒரு கொம்பு மட்டும் பாருங்கள், கிளை ஒரு ஆறு ஏழு கிளை பிரிஞ்சிருக்கு. அதில் ஒன்று ஒன்றுலேயும் எவ்வளோ எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள் எத்தனை மொட்டுன்னு. இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ஒரு குட்டியாக. ஸோ நம்ம அந்த ஆலோவேராவுக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குதுங்க. சாகிற ஒரு தருவாயில் இருக்கிற செடியை கூட பொழைக்க வச்சிரும். அதுக்கு எடுத்துக்காட்டே இந்த செடி தாங்க. இங்கே பாருங்கள் எத்தனை மொட்டுன்னு பாருங்களேன். இந்த ஒரு கொம்புலையே கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிளை வந்து எல்லாத்துலேயும் நல்ல மொட்டு எடுத்திருக்கு. சரி வாங்க, இப்போ நம்ம கொய்யாப்பழம் அறுவடை பண்ணிடலாம்.
வாங்க நம்ம இப்போ கொய்யாப்பழம் அறுத்துடலாம். பாருங்க, மாடியில் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, நல்லா தலை தலை தலைன்னு. இது வந்து சிகப்பு கொய்யாப்பழம். ஒரு மூணு காய் நல்லா திரண்டு இருந்துச்சு இன்னைக்கு, அதனால் அதை பறிச்சுக்கலாம். இதை தவிர்த்து பாருங்கள், பின்னாடி நிறைய பிஞ்சுகளும் இருக்குது. அது இன்னொரு நாலஞ்சு நாள் ஆகட்டும், அப்போ தான் நல்லா திரண்டு வரும். இது வந்து நல்ல மிளகாப்பொடி உப்பு போட்டு அறுத்து சாப்பிட்றதுக்கு ஏற்ற பதமாக இருக்குது இந்த கொய்யாக்காய். ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. சின்ன செடி தான், பூக்களும் வச்சிருக்குது இப்போ இன்னும் நிறையா. வாங்க அடுத்தது செண்பகப்பூ பறிச்சிடலாம் நம்ம. பாருங்க, ஒரு மூணு நாலு பிரான்ச் சின்ன செடியாக தான் நான் வாங்கிட்டு வந்து வச்சேன் இரநூத்தம்பது ரூபாய்க்கு. இப்போ அது நல்ல ஓரளவுக்கு நாலஞ்சு பிரான்ச்சஸ் விட்டு நல்லா மொட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து நல்லா வந்திருக்கு பாருங்க. பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சமான பூவு. திருப்பதியில் ஃபுல்லாக இந்த செடி தான் நிறைய இருக்கும், இந்த மரம் தான் நிறைய இருக்கும். இது வந்து இருவாச்சி பூ. இது வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது ரொம்ப எனக்கு பிடிச்ச பூங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க இந்த பூ கொண்டு வந்து கொடுப்பாங்க. கட்டி தலைக்கு வச்சுட்டு தான் ஸ்கூலுக்கு போவோம். ரொம்ப வாசமாக இருக்கும். இதுவும் அப்படிதாங்க. ஒரு ரெண்டு மூணு செடி வச்சுருந்தேன் நல்லா ஒரு முளை பூவே நமக்கு கிடைக்கும். நல்லா அப்படியே என்ன சொல்கிறது, ஸ்டார் மாதிரி எல்லா பக்கமும் அந்த எதழ் வந்து விரிஞ்சு இருக்கும். இதுக்கு அப்பப்போ மீன் அமிலம் மட்டும் நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு இருந்தோம்னாவே நல்ல பூ பூக்கும். கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணியில் நம்ம மீன் அமிலம் கலந்து கொடுக்கலாம். நல்ல உரமாக இருக்கும் இதுக்கு. பூச்செல்லாம் அவ்வளோவா பிடிக்காது இந்த செடியில்.
இதை வந்து நம்ம பதியமும் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாங்க. கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற அந்த தண்டு பகுதியை கட் பண்ணி கீழே இருக்க இலைகளெல்லாம் உருவி விட்டுட்டு அப்படியே நம்ம மண்ணுக்குள்ளார புதைச்சி வச்சிட்டோம்னா நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வேர் பிடிச்சி வந்துடும். ஸோ இதை நம்ம வீட்லேயே நிறையா பதியம் போட்டு நம்ம நிறைய செடியாக உருவாக்கலாம். இங்கே பாருங்கள் எத்தனை பூ பூத்துருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பூ பூத்துருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க.
பார்த்தீங்களா, நம்ம மாடி தோட்டத்துலேயே கொய்யா பழம்லாம் அறுவடை பண்ணும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you so much.